Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிக்கன் குழம்பு பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு சூப்பரான டேஸ்ட்டில் சூப்பராக எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு சட்டியில் அஞ்சாறு ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் ஹீட் ஆனதும் அது கூட ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஸ்டார் முக்கு, ஒரு ஸ்பூன் கிட்ட பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு அது கூட ரெண்டு பிரியாணி இலை சேர்த்து எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் அது கூட ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதை சேர்த்து அதையும் வதக்கிக்கிறேன். வதக்கிட்டு அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணியிருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வாசனை பச்சை வாசனைலாம் போயிட்ட பிறகு நம்ம இப்போ தக்காளியும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிட்டு நான் முக்கால் கிலோ சிக்கன் மஞ்சள் பொடியும் தயிரும் போட்டு கழுவி வச்சுருந்தேன், அதை இந்த டைமில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரி கொடுத்துக்கலாம். நல்லா கலரிட்டு அது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் கிட்ட சில்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் கிட்ட மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாமே நல்லா மசாலாலாம் சிக்கனில் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு இப்போ சிக்கனுக்கு தேவையான தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். நம்ம சிக்கனை சிக்கனுக்கு நம்ம தேங்காய் சேர்க்க போகிறதில்ல. நான் கெசகெசாவும் முந்திரி பருப்பும் கொஞ்சம் எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதை அரைச்சி நம்ம பேஸ்ட்டாக சேர்த்துக்க போகிறோம். சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் கிட்டே கெசகசாவும் அஞ்சாறு முந்திரி பருப்பு ஊற வச்சுருக்கேன். இப்போ சிக்கன் நல்லா வெந்துடுது. இப்போ ஒரு பச்சை மிளகாவும் ஒரு ஸ்பூன் கிட்ட சிக்கன் தூளும் சேர்த்துக்கிறேன். சிக்கன் மசாலா சேர்த்துட்டு அது கூட ஒரு ஸ்பூன் கிட்ட சீரகம் தூள் அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து திட்டமான தண்ணியும் சேர்த்துக்கிறேன்.
எல்லாமே சேர்த்துட்டு நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கிறேன். எல்லாமே நல்லா கொதித்து வரட்டும். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பரான டேஸ்டியான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுது. இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்கு நம்ம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம துளசி மணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.